பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, மின்னல் மனிதராக செயல்பட்டாரா நீதியரசர் GR சுவாமிநாதன் அவர்கள்? அயோத்தியாக மாறுகிறதா திருப்பரங்குன்றம்? ஆளுகின்ற அரசு திராவிட முன்னேற்ற கழகத்திலான அரசு இந்த ரவுடிகளை, இந்த கூலிகளை கைது செய்யுமா என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். அது என்னமோ தெரியல, டிசம்பர் மாதம் ஆனாலே இந்த காவிகள் வந்து ஒரு மாதிரியான உச்ச ஸ்தாயில செயல்படுறதை நம்மளால பார்க்க முடிகிறது. அப்படிதான் அயோத்தியில டிசம்பர் 6ஆம் தேதி அயோத்தியில் இருந்த பாபர் மசூதியை இடித்து விட்டு ரொம்ப காலமாக அரசியல் பண்ணி இப்போ அதில் வந்து அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. அதே போல் மண்டைக்காடு கலவரம், தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் காவிகள் முன்னெடுத்த கலவரத்தில் முக்கியமான கலவரம் வந்து மண்டைக்காடு கலவரம். அது வந்து டிசம்பர் மாதத்தில் நடக்கலை, ஆனால் திட்டமிட்டது டிசம்பர் மாதம், நடந்தது வந்து மார்ச் மாதத்தில் நடந்தது 1982. அதே போல் இந்த டிசம்பர் மாதம் நேற்றைய தினத்தை பொறுத்தவரையிலும் காவிகள் வந்து ஒரு முக்கியமான செயல் திட்டத்தை செய்து முடிக்க வந்து திட்டமிட்டிருந்தாங்க. அப்படிதான் நம்மளால் பார்க்க முடிகிறது. அங்கு நடந்த சம்பாஷணைகளின் அடிப்படையில் சொல்கிறோம். திருக்கார்த்திகை மாதமாக இருக்கின்ற பெரிய கார்த்திகை நேற்றைய தினம் ஒரு பக்கம் திருவண்ணாமலையில் தெலுங்கர்கள்லாம் ஒன்று கூடி பரணி தீபத்தை ஏற்றி திருவண்ணாமலை தீபத்தையே தாங்கள் தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கி கிட்டத்தட்ட திருவண்ணாமலையை தெலுங்கர்கள் தன் வயசம் எடுத்துக்கிட்டது போல ஒரு உணர்வை நேற்று காமிச்சிருக்கிறாங்க. அதே நாளில் அன்று மாலையில் வந்து மதுரையில் காவிகள் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வை செய்ய இருந்திருந்ததை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதாவது ஒரு நீதியரசர் அந்த இடத்துல வந்து ஒரு நீதியை கொடுக்கும் பொழுது, ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கும் பொழுது, அதாவது அந்த இடத்துல உள்ள சூழல், அந்த சூழலுக்குரிய நேரம், அங்கு கூடியிருக்கின்ற மக்களினுடைய வாழ்க்கை, அங்கே இருக்கின்றவர்களினுடைய முக்கியமான பிரதானமான நம்பிக்கை, இதிலெல்லாம் வந்து கவனம் செலுத்தி தான் ஒரு தீர்ப்பை கொடுக்கணும். ஆனால் முழுக்க முழுக்க RSS Sangh Parivar அமைப்புகளால் வளர்த்தெடுக்கப்பட்ட ஒருத்தர் வந்து நீதியரசராக ஆனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் நேற்று GR சுவாமிநாதன் அவர்கள் வழங்கிய வந்து தீர்ப்பு. அதாவது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வேலை செய்கின்ற முக்கியமான மூத்த வழக்கறிஞர்கள் கூட நேற்று வந்து பதிவு போட்டிருக்கிறாங்க. லஜபதி ராய் போன்றவர்கள் வந்து முக்கியமான, நீங்கள் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் போய் லஜபதி ராய் போன்றவர்களை நீங்கள் சொன்னாலே தெரிஞ்சிடும். அவ்வளோ மூத்த வழக்கறிஞர்கள், முக்கியமான வழக்கறிஞர்கள் கூட நேற்று என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, மதுரை மக்களினுடைய சமூக நல்லிணக்க உணர்வு, அதை தாண்டிய அன்பு நேற்று திருப்பரங்குன்றம் மண்டைக்காடாக மாறாமல் தடுத்து நிறுத்தி இருக்கிறது. மற்றபடி ஆளுகின்ற அரசு செயல்பட்ட விதத்திலையும் விமர்சனம் இருக்கு, காவி கும்பலினுடைய அந்த அடாவடித்தனத்திலையும் விமர்சனம் இருக்கு, நீதியை வழங்கிய நீதி அரசர் மீதும் மிகப்பெரிய விமர்சனம் இருக்கு. ஏன்னா அந்த நீதிமன்றத்தில் வேலை செய்கின்ற மூத்த வழக்கறிஞர் ஒருத்தர் வந்து அந்த நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து இது வந்து ஒரு மண்டைக்காடு கலவரமாக மாற்றப்பட்டிருக்குமோ என்ற ஒரு ஐயம் இருக்குன்னு பதிவிடுற அளவிற்கு தான் GR சுவாமிநாதன் அவர்களினுடைய நடவடிக்கை இருக்குது. அந்த வழக்கை பொறுத்தவரையிலையும் இன்னைக்கு இந்த இந்துத்துவா ஊடகங்கள், தினமலர் போன்ற ஊடகங்கள் என்ன எழுதுதுன்னா, மின்னல் மனிதன் போன்று செயல்பட்டிருக்கிறார் GR சுவாமிநாதன் அவர்கள். எதற்காக அதை வந்து மின்னல் மனிதன் போல செயல்பட்டிருக்கிறார் அப்படின்னு எழுதுனா, அதாவது 6 மணிக்கு பெட்டிஷன் வருதான், எந்த வழக்காச்சு உயிர் போற நிலையில இருக்கிற எத்தனையோ வழக்குகள் இங்க இருக்கு, இன்னும் கிடப்பில் இருக்கு, எந்த வழக்கையாச்சும் எடுத்து இந்த காவி கும்பல் 6 மணிக்கு ரிவ்யூ வந்ததை 6:30 மணி வரலையும் பதில் அரசு தரப்பு பதிலுக்காக காத்திருந்த பிறகு 6:30க்குள்ள நீங்க தீபம் ஏற்றுவதற்கான நான் நடைமுறையை வகுக்கிறேன்னு சொல்லி அரை மணி நேரத்தில் நான் வந்து அதை கூட்டி 6:30 மணிக்கு இதை உட்கார வச்சு அடுத்த 9 நிமிஷத்தில் வந்து ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து 15 பக்க ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து நான் 2 பக்கத்தையும் உமா விசாரித்து இதை கொண்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இதை அமுல்படுத்துவதற்கு அரசு தரப்பு தயங்குமே ஆனால் நீதிமன்ற காவலுக்காக இருக்கின்ற CRPF போலீஸை நான் வந்து உங்களுக்கு அனுப்புறேன்னு சொல்லி கூடுதலாக மத்திய அரசினுடைய CRPF போலீஸையும் அனுப்பி இந்த கலவரத்தை நீதியரசர் தானே திட்டமிட்டு நடத்தப்போவது போல ஒரு தோரணையை, ஒரு தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறாரு. சரி, இந்த மனுதாரருக்கு வந்துருவோம். இந்த மனுதாரர் யாருன்னா, வழக்கு, கொலை வழக்கு, அந்த வழக்கு, இந்த வழக்குன்னு எல்லா வழக்கையும் தன்னகத்தே கொண்டிருக்கின்ற ரவிக்குமார் என்கின்ற ஒரு RSS Hindu முன்னணி ரவுடி வந்து ரவிக்குமார். அவர் வந்து என்ன பண்ணா, நான் 10 பேரோட கூடி அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய மலை உச்சியில வந்து நான் கார்த்திகை தீபம் ஏத்துறேன் அப்படின்னு சொல்லி, அதாவது இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற, அரசின் நிர்வாகத்தில் இயங்குகின்ற ஒரு கோயில், ஒரு தனி மனிதனாக போய் அந்த கோயிலில் வழிபடுவதற்கு அந்த கோயில் நிர்வாகத்தினால் அனுமதிக்கப்பட்ட இடத்துல ஒரு சூடம் ஏற்றி வணங்குவதற்கும் உரிமை உண்டு. ஆனால் ஒரு தனித்த அமைப்பாக இருக்கின்ற ஒரு மனிதனுக்கு அவன் வைக்கின்ற கோரிக்கைக்கு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அரசின் கட்டுப்பாட்டு நிர்வாகத்தில் இருக்கின்ற ஒரு கோயில்ல மலை உச்சியில போய் நீ தீபம் ஏற்றி வழிபடுவதற்கு நான் அனுமதி கொடுக்கிறேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய பாசிசத்தின் உச்சம், எவ்வளவு பெரிய தான் தோன்றித்தனத்தின் உச்சம். இப்ப இதை அனுமதித்தது யாரு? இது போன்ற ஆட்களை இப்போ ஒன்றும் இல்லைங்க, இது ஒரு மண்டைக்காடு கலவரமாக மாற்றப்படாமல் போய்விட்டது என்று மகிழ்ச்சி கொள்வதற்கு அதே நேரத்தில் மண்டைக்காடு கலவரம் இன்னைக்கு நேற்று உடனே திட்டமிட்டு ஒரு ராத்திரியில் நடந்துச்சா என்ன? 1980 திட்டமிட்டது அந்த கலவரம். அதே RSS Sangh Parivar அமைப்புல ஒரு ஆளாக இருக்கின்ற நம்ம சாரணர் வாக்கு தேர்தலில் வந்து ஒரு ஓட்டு கூட வாங்காத ஹெச் ராஜா போன்ற சங் பரிவார் அமைப்புகளால் திட்டமிடப்பட்டது அந்த கலவரம். இங்கே வந்து இந்துக்களுக்கும் முஸ்லீமுக்குமான கலவரமாக மாற்றப்பட்டிருக்க வேண்டிய இந்த கலவரம் அங்கே வந்து இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்குமான கலவரமாக மாற்றப்பட்டது. 1980 வந்து அங்கே ஒரு இடத்துல கேளிக்கை பண்றாங்க, அதாவது வைத்திருக்கின்ற சிலுவை காணாம போகுது அப்படின்னு. அதன் பிறகு இந்த விநாயகர் சதுர்த்தி காலகட்டத்தில் அங்கே வைத்து வழிபட இருக்கின்ற அந்த விநாயகர் சிலை வந்து 5 நாட்களாக இருக்கின்றது, அங்கே சுற்றிலும் இருக்கின்ற கிறிஸ்தவர்களினுடைய மனதை புண்படுத்துகிறது என்பதன் அடிப்படையில் காவல்துறையே அந்த விநாயகர் சிலையை வந்து அகற்றுது. காவல்துறைக்கு எதிராக கூடிய கூட்டம்தான் கலவரமாக மாற்றப்பட்டு கிட்டத்தட்ட 1982 மார்ச் மாதம் 6ஆம் தேதின்னு நினைக்கிறேன், 6ஓ 7ஓ தேதி, அந்த தேதி சரியா தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். மார்ச் மாதத்துல மண்டைக்காடு கலவரம் திட்டமிட்டப்பட்டு நடத்தப்பட்டது. அன்றைய தினத்துல இருந்த முதல்வர் திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதை வந்து ரொம்ப அளவுக்கு பரவ விடாம தடுத்து அந்த தடுப்பு நடவடிக்கையிலேயே 6 பேர் செத்து போனாங்க. அதுதான் வந்து மண்டைக்காடு கலவரத்தினுடைய வரலாறு. அதே போலதான் திருப்பரங்குன்றத்தை இவர்கள் திட்டமிடுகிறார்கள். இன்னைக்கு போணுச்சு, இப்ப இது வந்து ஒரு பெரிய கலவரமாக மாற்றப்பட்டது, தடுக்கப்பட்டதுன்னு நீங்க வந்து பெருமூச்சு விடக்கூடாது. ஆளுகின்ற அரசு ஒரு தனி மனிதன் ஒரு 10 பேரா சேர்ந்து நான் வந்து இந்த இதை வந்து சூடம் ஏற்ற போறேன், தீபம் ஏற்ற போறேன் அப்படின்னு சொன்னா அங்க 10 பேர் தான் போனாங்களா? ரவிக்குமார் உடன் போனவர்கள், அதாவது அந்த பேரிகார்டை தள்ளிட்டு ஓடி மலையில ஏறினவங்க 30 பேருன்னு நீங்களே கணக்கு சொல்றீங்க. இதுவரையிலையும் நீதிமன்றத்துல வந்து அனுமதி கேட்கும் பொழுது 10 பேர் தான், 10 பேருக்கு தான் அனுமதி வாங்கியிருக்கிறாப்புல. 10 பேரோட போக வேண்டிய இவர் வந்து ஒரு பெரிய படையை அழைச்சிட்டு வந்ததனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்த ஒரே கேள்வி போதும் நீதிமன்றத்திற்கு எதிராக நீதிமன்றத்தில் தவறான ஒரு வழிகாட்டுதலை பெற்று இருக்கிறாருன்னு சொல்லி தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் கைது செய்ய சிறையில் அடைக்கிறதுக்கு. இவர் மட்டும் இல்லை, ஒரு 4 பெண்கள் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, அவர்களையும் கைது செய்து இவங்க வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கலாம். இன்னும் சொல்ல போனால் இந்த கலவரத்தை தூண்டுகின்ற வகையில் ஒண்ணுமே செய்யாதவர்களுக்கெல்லாம் குண்டர் சட்டத்தை நீங்க பாய்ச்சுறீங்க. உண்மையிலேயே குண்டர்களின் நடவடிக்கையாக நேற்று நடந்து கொண்ட ரவிக்குமார் உள்ளிட்ட RSS Sangh Parivar அமைப்புகள் மீது அவர்களை கைது செய்து அவர்கள் மீது குண்டர் சட்டத்தை பாய்ச்சுவதற்கு இந்த அரசுக்கு எது தடுக்குது? எது தடுக்குது? இந்த அரசு மட்டும் நினைத்திருந்தால் இந்த திருப்பரங்குன்றம் என்கின்ற இந்த இடத்துல RSS Sangh Parivar அமைப்புகள் என்கின்ற ஒரு அமைப்பு வந்து பேசுவதற்கே வாய்ப்பு இல்லாமல் நம்ம பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த அரசு வேண்டுமென்றே RSS Sangh Parivar அமைப்புகளை வளர்த்து கொண்டிருக்கின்றது. அப்பங்காலத்தில், அதாவது கலைஞர் காலத்தில், கலைஞர் வந்து RSS Sangh Parivar அமைப்புகள் வந்து குஜராத் கலவரத்தில் ஈடுபட்ட பொழுது RSS Sangh Parivar அமைப்பு வந்து ஒரு என்ன சொல்றது, சமூக நல்லிணக்கமுடைய ஒரு அமைப்பு, சுயமரியாதை இயக்கம் போன்று ஒரு சமூக நல்லிணக்க அமைப்பு அப்படின்னு இவர் தான் வாழ்த்து மொழி வாசிச்சார். அதனுடைய பலன்தான் இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றத்தில் நினைக்குது. திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரையிலையும் விளக்கு எங்கு ஏற்றப்பட வேண்டும் என்று ஏற்கனவே பிரிமிசஸ் இருக்கு, வழிகாட்டு நெறிமுறை இருக்கு. தொன்று தொட்டு அந்த கோயில்ல எந்த இடத்துல விளக்கு ஏற்றி வழிபட்டார்கள் என்ற இடமும் இருக்கு. அந்த இடத்துல நீங்க தொன்று தொட்டு வழிபட்ட முறையை எதற்காக மாற்ற நினைக்கிறீர்கள்?
நீங்க மாற்ற நினைப்பதன் நோக்கம் என்னன்னா, மலை உச்சியில இருக்கிற தர்காவில் போய் நீங்க தீபம் ஏற்றணும், அதை ஒரு பெரிய சண்டையா மாற்றணும். ஏற்கனவே சிக்கந்தர் மலை, ஸ்ரீகந்தர் மலைன்ற ஒரு பெரிய பிரச்சனை உருவாக்கப்பட்டு அது வந்து ஏற்கனவே அங்கு வாழ்ந்து நல்லிணக்கத்தோடு வழிபாட்டு நடத்தி கொண்டிருக்கின்ற திருப்பரங்குன்றத்தை சார்ந்த அதை சுற்றிலும் இருக்கின்ற மக்களிடம் இருக்கின்ற அந்த நல்லிணக்கத்தை சீர்குலைத்து கொண்டிருக்கிற RSS Sangh Parivar அமைப்புகள் இதை திட்டமிட்டு முயற்சிக்கிறார்கள். இது தெரியுமா தெரியாதா? இது நீதிமன்றத்துக்கு தெரியுமா தெரியாதா? அல்லது நீதியரசராக இருக்கக்கூடியவர் GR சுவாமிநாதன் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதனுக்கு உண்மையிலேயே மதுரையில என்ன நடந்துச்சு, திருப்பரங்குன்றம் என்ற கோயில்ல என்ன நடந்துச்சு, இந்த ஸ்ரீகந்தர் மலை சிக்கந்தர் மலை என்று சொல்லப்படுவதனுடைய பின்னணி என்ன, அந்த மலையின் உச்சியில வந்து தர்கா வந்ததனுடைய கால அளவு என்ன, எதற்காக இது இப்போ இவ்வளோ காலம் வந்து ரெண்டு தரப்பினரும் மிக ஒற்றுமையோடு வழிபட்டு வந்த இந்த வழிபாட்டு தலம் எந்த புள்ளியில் கலவர பூமியாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது, யாரால் மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது, இது எல்லாம் தெரியுமா தெரியாதா? நாம குடமுழுக்கு கொடுங்க, தமிழ்ல குடமுழுக்கு கொடுங்கன்னு போய் ஒரு வழக்கு தொடுத்தா இதுல வந்து உன்னுடைய பர்சனல் மோட்டிவேஷன் தெரியுது, தமிழ் மொழியில தான் வந்து கடவுள் வந்து வழிபாட்டை ஏற்றுக்கொள்வாரா அப்படின்னு சொல்லுகிற இதே வார்த்தை இந்த ரவிக்குமார் போன்ற ரவுடிகள் கொண்டுட்டு வந்து கொடுக்கின்ற மனுவில் மட்டும் அவரை மனுதாரராகவே எப்படி பார்க்குறீங்க? அவருக்கு மனுதாரரினுடைய பின்புலம் என்ன அப்படின்னு பார்க்க மாட்டீங்களா? இவர் என்னென்ன வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பார்க்க மாட்டீங்களா? இவருக்கு கொடுக்கின்ற இந்த தீர்ப்பின் அடிப்படையில் எதிர்காலத்தில் என்ன கலவரம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதா என்னன்னு யோசிக்க மாட்டீங்களா? தீர்ப்புனா சும்மா உங்க மேனிக்கு எழுதுறதா தீர்ப்பு? அதே GR சுவாமிநாதன் அவர்கள் கையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாம்ப்ளெட்டை வச்சு அந்த கூட்டங்கள்ல கலந்து கொண்டிருக்கின்ற எல்லாத்தையும் பார்க்க முடிகிறது. நீதியரசர்கள் பொதுவானவர்கள் என்றால் அவர்கள் இதுவரையிலும் பொதுவாகவே வாழ்ந்து வந்தார்களா, அல்லது முன்னாடியே ஒரு RS Sangh Parivar அமைப்புகள்லையோ RSS Sangh Parivar அமைப்புகள்லையோ அல்லது திராவிட கூடாரத்திலேயோ இருந்து வந்தவர்களா என்கின்ற பார்வை தேவைப்படுகிறது. உண்மையிலேயே இதில் வந்து ஆளுகின்ற அரசு வந்து நாங்கள் ஒரு மண்டைக்காடு கலவரத்தை கூட நீங்கள் இதில் ஒப்பிடக்கூடாது. ஏன்னா மண்டைக்காடு கலவரம்ங்கிறது வந்து கிறிஸ்தவர்களுக்கும் அங்கு வாழ்ந்த இந்துக்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களுக்கும் இடையே ஒரு வெறுப்புணர்ச்சியை கொண்டு வந்து விதைத்து அதன் மூலமாக உருவாக்கப்பட்ட கலவரம். ஆனால் இதை நீங்கள் எங்கே சரியாக ஒப்பிட முடியும்னா இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இருக்கின்ற கலவரமாக மாற்றப்பட்ட அயோத்தியோடு தான் ஒப்பிட வேண்டும். அயோத்தி போன்ற ஒரு கலவரத்தை இங்கு நிகழ்த்தி விட வேண்டும் என்றும் அதே டிசம்பர் மாதங்களில் தான் இதை நடத்தணும்னு திட்டமிட்டு இருக்கின்றது. அதனால தான் அந்த கோயிலில் கார்த்திகை தீபம் இப்போ RSS Sangh Parivar அமைப்புகள் இங்கு தோன்றுவதற்கு முன்னாடி, இங்கு தன்னை வந்து நிலைநிறுத்தி கொள்வதற்கு முன்னாடி எங்கே தீபம் ஏற்றுனாங்களோ அங்கே ஏற்றட்டும். இப்போ என்ன புதுசாக நீங்கள் வந்து மலை உச்சியில் தான் முருகன் வந்து தீபம் ஏற்றுனா ஏற்றுக்கொள்வாரா? அப்படி தான் இருக்குதா?
திட்டமிட்டு இவர்கள் வந்து இங்கு தமிழர்கள் ஒற்றுமையாக வாழ்ந்துவிடக்கூடாது என்று இவர்கள் வேலை செய்கிறார்கள். இந்த வேலை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தேவைப்படுகிறது. இவர்கள் திட்டமிட்டு என்ன பண்றாங்கன்னா, இவங்க அடிச்சுக்கணும் எப்பொழுதும். இப்ப இதுல என்னன்னா, நாங்க இதை தடுத்துட்டோம்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்றது. விட்டது யாரடா நாயேன்னு நம்ம கேட்ட கேள்விகளுக்கு இவர்கள்ட்ட பதில் இல்லை. இவர்களை நாங்கள் தடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களினுடைய பாதுகாவலன் நாங்கள் தான் அப்படின்னு இவங்க சொல்லணும். ஏன்னா இது முதல் புள்ளியிலே இதை அழிச்சிருக்கலாம். ஆனா அழிச்சிருந்தா இது அரசியல் ஆயிருக்காது. இது இவ்வளவு தூரம் போய் அந்த பேரிகார்டை தள்ளி இவங்க மேலே ஏறுற மாதிரி ஏறி இவங்க என்ன தெரியுமா பண்றாங்க? பல நூறு ஆண்டு கால ஆய்வுகளின் அடிப்படையில் நாம தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நம்ம வீட்டில் நமக்கு சொந்தமான ஒரு இடத்துல இந்த இடத்துக்கே சொந்தமான வேற இடத்துல இருந்து ரெண்டு பேர் வந்து அடிச்சுக்கிட்டு இந்த இடம் எனக்கு தான் அப்படின்னு சொன்னா எவ்வளவு கேளிக்கையா இருக்குமோ, அதே போலதான் இந்த திராவிடர்களும் இந்த ஆரியர்களும் தமிழர் வழிபாட்டு முறைகளில் அடித்து கொண்டு நிற்கிறது. உண்மையிலேயேங்க இதுல ஒரு பெரிய இது என்னன்னா, நூறாண்டு காலமா இவங்களை தாண்டி, டேய் நீங்க ரெண்டு பேரும் யாருடா, எப்படா இந்த இடத்துக்கு வந்தீங்க, நீங்க உங்களை யாரா இங்க விட்டது, இது ஏன் இடம்டா, என் அப்பனும் தாத்தனும் பாட்டனும் முப்பாட்டனும் வாழ்ந்த இடம்டா, இந்த வழிபாட்டு முறை என்னுடைய மரபு வழிபாட்டு முறைடா, இந்த வழிபாட்டு முறையை வந்து நான் குமரி கட்டின காலத்திலிருந்து தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறேன்டா, உன்னுடைய புராண இதிகாசங்களுக்கும் இந்த வழிபாட்டு முறைக்கும் இது என்னடா தொடர்பு இருக்கு, உன்னுடைய திராவிட தத்துவத்திற்கும் இந்த வழிபாட்டு முறைக்கும் என்னடா தொடர்பு இருக்குங்கிற கேள்வியை ரொம்ப காலமாக நாம் கேட்காமையே வந்ததனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து பரணி தீபம் நேற்று பரணி தீபம் வந்து தெலுங்கர்களால் ஏற்றப்படுகிறது. இந்த திருப்பரங்குன்றத்தில் தெலுங்கர்களுக்கும் இந்த ஆரியர்களுக்கும் நடக்கின்ற உச்சகட்ட மோதலாக அது பார்க்கப்படுகிறது. அது அவர்கள் திட்டமிட்டு ஒருத்தரை ஒருத்தர் அடித்துக் கொள்வது போல திட்டமிட்டு தான் நடத்துறாங்க. அதுல நாம நமது சொந்த நிலத்தை இழந்து, நமது வழிபாட்டு உரிமையை இழந்து, நமக்குள்ளேயே நாம் சண்டை போட்டுக் கொள்ளுகின்ற ஒரு சூழலை உருவாக்க நினைப்பதனுடைய விளைவாக தான் பார்க்கப்படுகிறது. உடனடியாக ஆளுகின்ற அரசு ரவிக்குமாருங்கிற ஆளு ஒரு 10 பேர் தான், 10 பேர் தான் அவங்க அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. அதுலேயும் ரவிக்குமார் மீது பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு வழக்குகள் இருக்கு. அரசினுடைய அந்த செயல்பாட்டுக்கு, பொதுமக்களினுடைய அமைதிக்கு குந்தகத்தை விளைவிக்கின்ற போக்கு, அங்கு எல்லை மீறி ஓடியது, கலவரத்தை உருவாக்க முயற்சித்தது, இது போன்ற வழக்குகளில் ரவிக்குமார் உள்ளிட்ட அங்கு ஓடிய 30 பேரும் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தை பாய்ச்சி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காவிடில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு இப்போ அமைதியாகிடுவாங்க. இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் வந்து இவங்க மறுபடியும் திருப்பரங்குன்றத்தை கொண்டுட்டு போய் கலவர பூமியாக மாற்றுவதற்கு எல்லா வழிவகைகளும் இருக்கு. இந்த அரசு உண்மையிலேயே ஒரு அரசுக்கு இதை விட ஒரு பெரிய அவமானம்லாம் தேவையில்லைங்க. ஏன்னா நீ 144 தடை உத்தரவை நீ அமுல்படுத்துற, அங்கே பிறப்பிக்கிற, உன்னை மீறி சிஆர்பிஎஃப் போலீஸை வந்து நீதிமன்றம் அனுப்புது அப்படின்னு சொன்னால் இது இரண்டு சமூகத்திற்கு இடையிலான மோதலை உருவாக்குவதற்காக நீதிமன்றமும் அரசும் மாநில அரசும் நேரடியாக மோதிக்கொண்ட மோதலாக தான் பார்க்க வேண்டும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்குள்ள இவங்க இப்போ வந்து பஸ் கண்டக்டரும் டிராஃபிக் போலீஸும் வந்து அடிச்சுக்கிட்டாங்கன்னா ரெண்டு பேரையும் கட்டி பிடிக்க சொல்லி ஒரு காப்பி குடிச்சு ஒரு படத்தை எடுத்து போட்டு முடிச்சிருவாங்க. அதே போல் இப்போ வந்து ஸ்டாலின் அவர்களும் நீதியரசர் GR சுவாமிநாதன் அவர்களும் ஒன்றா கட்டி பிடிச்சி, அல்லது இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கின்ற சேகர் பாபு CR Saminathan அவர்களும் ஒன்றா கட்டி பிடிச்சி நாங்கள் அமைதியாக இருக்கிறோம் அப்படின்னு வெளியிட்டாலும் வாய்ப்பு இருக்குது என்பதை பதிவு செய்து, உண்மையிலேயே இந்த அரசுக்கு திராணி இருந்தால் இந்த கலவரத்தில் ஈடுபட்ட, இந்த தடைகளை மீறி ஓடி மிகப்பெரிய அசாதாரண நிலையை அந்த இடத்தில் உருவாக்கியவர்களை கைது செய்து குண்டர் சட்டத்தில் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.